எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி poosanikai kootu தான் பார்க்க போகிறோம். இந்த பாருங்க பூசணிக்காய், இது பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு கீத்து பார்த்தா தான் இப்படி நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். கூட்டானா எல்லாம் அப்படியே சுண்டி போயிடும். இந்த கரண்டியால் ரெண்டு கரண்டி ஒன்றரை கரண்டி பயத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். மோர் கூட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது poosanikai mor kootu. இதை பத்தியத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள பத்த உள்ள பத்தாளுக்கு பத்தியத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி கூட ஒரு மாமி கேட்டிருந்தா, உள்ள பத்தா லேகியம் போடுங்க மாமின்னு கூடுமா கூடிய விரைவில் போடுறேன். இது பத்தியத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது பயத்தம்பருப்பு. புளிப்பு கூட்டு பண்ணுறோன்னா கடலைப்பருப்பு போட்டு பண்ணிக்கலாம். இது மோர் கூட்டு பண்ண போகிறோம், அதனால் பயத்தம்பருப்பு போட்டு பண்ணுறோம். பயத்தம்பருப்பு போட்டாச்சு, இது வேகட்டும். சித்த அது வேகவும் பூசணிக்காயை போடுவோம். பாருங்க, லேசாக கொஞ்சம் பயத்தம்பருப்பு வெந்துன்னு இருக்கு. இந்த நாளில் நம்ம பூசணிக்காயை போட்டுற வேண்டியதுதான். அலம்பி அலம்பி வச்சுருக்கேன் ரெடியாக. இன்னொரு சொம்பு ஜலம் விட்டுப்போம். ஏற்கனவே ரெண்டு சொம்பு குத்தினேன், இப்போ ஒரு சொம்பு குத்திருக்கேன். இது உங்களுக்கு மோர் கூட்டுன்னா வெள்ளையாக இருக்கும். சில பேர் வெள்ளையாக பண்ணுவாள், அப்படியே வேணா வச்சுக்கோங்க. ஆனால் நான் இதில் மஞ்சப்பொடி போடுவேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, பச்சை பெருங்காயம் போடணும். ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். மூடி வச்சுருவோம், வேகட்டும். ஒரு முடி தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். இதே குழந்தை பிறந்தவாளுக்காக இருந்ததுன்னா இது எதுவுமே தேவை கிடையாது. மிளகு ஜீரகம், மிளகு ஜீரக பொடி மட்டும் போட்டுறணும். இதெல்லாம் போடக்கூடாது. குழந்தைக்கு எது கழிச்சு வரும் தேங்காய், இது காரமாக இருக்கும், அதனால இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. வெறும்னா மிளகு ஜீரக பொடி மட்டும்தான் போடணும். இது நமக்கு சாப்பிட்றதுனால நம்ம இதெல்லாம் போட்டுக்கிறோம். இதுக்கு நம்ம கொஞ்சம் மோரே விட்டு அரைச்சிக்கலாம். இந்த பாருங்க, தேங்காய் ஜீரகம் பச்சை மிளகாய் நம்ம நல்லா அரைச்சி வச்சாச்சு. நல்லா வழுமூணாக அரைச்சி வச்சுட்டாச்சு. இப்போ அது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு இதை போடணும். தேவையான அளவுக்கு இதுக்கு உப்பு போடுறோம். நல்லா முக்கால்வாசி வெந்துடுத்து, அதனால் இப்போ உப்பு போட்டோம்.
இந்த காய் எல்லாமே கொஞ்ச நேரம் வேக விடணும். அதுக்கப்புறமா தான் உப்பு போடணும். உப்பு போட்டுட்டு அப்புறம் ரொம்ப நாழி கொதிக்க விடக்கூடாது. ஆரம்பத்துலேயே இல்லை டக்குன்னு போடக்கூடாது. என்றைக்கோ ஒரு நாளைக்கு அவசரம்னா போட்டுக்கலாம். அதை டெய்லி ரொட்டீனாக வச்சுக்கூடாது. ஒரு முக்கால் வாசி வெந்ததுக்கு பிறகு உப்பு போடணும். உப்பு போட்டாச்சுனாக்கா சித்தைக்கெல்லாம் ஆகிடும்.
மோர் கூட்டுக்கு பயத்தம்பருப்பு தான் போடணுமா, இல்லை வேறு பருப்பு எல்லாமே போடலாமா?
மோர் கூட்டுக்கு பயத்தம்பருப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும். புளிப்பு கூட்டு அப்படின்னா கடலைப்பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும். துவரம் பருப்பும் கூட போட்டுக்கலாம். ஆனால் இதுக்கு பயத்தம்பருப்பு தான் நல்லது. ரெண்டாவது இது வயத்து புண்ணா ஆற்றும். நம்ம அதுக்குன்னு சமையல் பண்ணும்போது அது சம்மந்தப்பட்டதே போட்டுட்டோம் அப்படின்னம்னா அது அதுக்கான வேலையை அது செய்யும். செய்யும்போது அதே மாதிரியே செஞ்சிடணும். மெயினாக அது வந்து உடம்பு இளைக்கும், தண்ணி உடம்புல தேவையில்லாத கெட்ட நீர்கள் வெளியேறும், உடம்பு இளைக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த நீர் சுருக்கு இருக்கு இல்லையா, இந்த நீர் சுருக்கு இருக்காது, ரொம்ப தாகம் வறட்சி இருக்காது, வறட்டு இருமல் இருக்காது, இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அது இது அதெல்லாம் இருக்காது. அந்த கெட்ட தண்ணி சம்மந்தப்பட்டது எல்லாத்தையும் இது எடுத்துரும். உடம்புக்கு ரொம்ப சத்து கொடுக்கக்கூடியது. வயிற்றுல சாப்பிட்டாலும் லைட் வெயிட்டாக இருக்கும். அதுக்கு நம்ம மோர், அதுக்கப்புறம் ஜீரகம், தேங்காய், இது எல்லாமே அந்த வேலையை பார்க்கக்கூடியது. அதனால இது எல்லாமே போட்டு நம்ம பண்ணுறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் இதில் கொட்டிடலாம். நல்லா கொட்டி இப்படி கலந்து விட்டாச்சு. இது சாதத்துக்கு பிசைஞ்சுண்டு சாப்பிட்றதுனால பாருங்க கொஞ்சம் லூஸாக இருக்குது. இப்போ நம்ம இதில் மோர் வேறு இன்னும் விடுவோம். இல்லை தொட்டுன்னு தான் சாப்பிட போகிறோன்னா தண்ணியை கொஞ்சம் குறைச்சி குத்தினோன்னாக்கா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இது ஒரு ரெண்டு கொதி வரட்டும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் குத்திருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதில் கொஞ்சோண்டு பெருங்காயம், அதில் தான் நம்ம நிறையா போட்டோம் இல்லையா, கொஞ்சோண்டு இதில் நல்லா கருவேப்பிலை ஒரு புடி போட்டிருக்கேன். இதை அப்படியே அதில் கொட்டிடுவோம்.
அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிப்போம். என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறம் நம்ம மோர் குத்திக்கலாம். ஆனால் இப்போ நமக்கு அவசரம், அதனால நம்ம சூடோடே குத்த போகிறோம். சூட்டோடு நம்ம குத்தும்போது என்ன ஆகிடும்னா புளிப்பு வந்து கூடின்றோம். அதனால் நம்ம உடனே சரி பண்ணிடணும். நம்ம போய் எல்லோரும் சாப்பிட்ருவா, அதனால நான் இப்போயே மோர் குத்துறேன். இல்லைன்னா நீங்கள் எப்போ சாப்பிட போகிறோமோ அப்போ மோர் குத்திக்கலாம். பசும் தயிர் தான் இது. சிலிப்பி ஒரு ஒரு ஐம்பது எம்எல் இருக்கும் குத்திருக்கேன். ஏன்னா பசுந்தயிருங்கிறதுனால அதுவே கொஞ்சம் லேசாக புளிப்பு தட்டி தான் இருக்கும். நம்ம சூட்டில் வேற குத்துறோம், அதனால இது போதும். வேணும்னா கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இருங்க நம்ம போடுவோம். இந்த பாருங்க கொஞ்சம் கொத்தமல்லி தழை. நம்ம மோர் குத்தி இருக்கிறதுனால அதில் இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் போட்டோம்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். பார்த்தால மோர் கூட்டு ரெடி. கோடைக்கு இதமான poosanikai mor kootu ரெடி. பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it. Dropped it, I dropped it, and on the way I dropped it. A little boy, he picked it up and put it in his pocket. A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it. Dropped it, I dropped it, and on the way I dropped it. A little boy, he picked it up and put it in his pocket. A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped.